எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்றோர்களும் சான்றோர்களுமாக அமைந்திருக்கின்ற இந்த அவையை மீளவும் வணங்குகின்ற ஒரு பேற்றை எனக்கு அருளிய திருவருளுக்கும் குருவருளுக்கும் சிறப்பாக ராஜாசர் முத்தைய செட்டியார் நினைவு அறக்கட்டளையின் சார்பிலே நடைபெறுகின்ற திருமுறை சிந்தனையில் ஒரு பெரும்பேற்றை எனக்கு நல்கிய திருவருளுக்கும் சான்றோர் பெருமக்களாகி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை மீளவும் தெரிவித்துக் கொண்டு, ஞாயிற்கடையாய் கடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்ற இரண்டு வரிகள் பொதுவாக நாம் அடிக்கடி சொல்லுகின்ற, அடிக்கடி விளக்கப்படுகின்ற ஒன்று. நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு, முன்னே சொன்னது சிறியேற்கு நல்கி என்று சொன்னார். இப்பொழுது ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு என்று சொல்றார். சிறியேன் அடியேன் இரண்டும் மாணிக்கவாசகர் தன்னை பற்றி கூறிக்கொண்டவைதான். சிறுமையேன் என்று சொல்லுவார், அதில் சிறியேன் என்று சொல்லுகிறார். இங்கே அடியேன் என்று சொல்லுகிறார். அடியேனாக இருப்பதுதான் ரொம்ப உயர்ந்த பேராயிற்று, அது ஒரு பெரிய குறையா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. இப்போ எந்த இடத்துல போனாலும் அடியேன்னு சொன்னால் அது வந்து சிறப்பு. அப்புறம் வந்து வைஷ்ணவ சம்பிரதாயம் வந்து அடியாருக்கு அடியேன்னு சொல்லிச்சு. நாம் என்ன பண்ணோம், அதுக்கு அவங்க சொல்லிட்டு அப்புறம் சும்மா வருவோம், அடியாருக்கு எளியேன் என்று சொன்னான். அடியாருக்கு அடியேன் என்று சொன்ன பிறகு நாம் அடியாருக்கு எளியேன், அந்த வார்த்தை கூட நம்ம வார்த்தை இல்லை. அடியாருக்கு எளியன் திருச்சிற்றம்பலவன் அவர் எழுதினது. அடியாருக்கு எளியன் திருச்சிற்றம்பலவன்.
அதனால வந்து அடியாருக்கு எளியன்ற வார்த்தை வந்து சிவபெருமானாலே அவருடைய லெட்டர்ல எழுதினது. அவர் எழுதி நம்மகிட்ட பரிசு வாங்கவே இல்லை. இந்த ஒரு லெட்டர் தான் திருமுகப்பாசுரமானதுனால அதை வந்து தகராறு பண்ணக்கூடாதுன்னு, அது அவர் அவருக்குள்ளே எழுதி போட்டதில் போய் தகராறு பண்ணக்கூடாதுன்னு விட்டாங்களே கொண்டு. இல்லைன்னா இதுலேயும் குற்றம் இருக்குன்னு சொல்லுவாங்க. பெருமானுக்கு தமிழ் எழுத தெரியாது. ஒரு லெட்டர் எழுதினாலும் அது வந்து இதுவாவது பரவாயில்லை, அவன் எழுதவே மாட்டான், அவனா அவன் கை எழுத வராதுன்னு சொன்னவர் சிவபிரகாசர். ஆக அடியாருக்கு எளியன் என்று எழுதினது இறைவன். சேரமான் பெருமாள் நாயனாருக்கு எழுதுகிற இந்த திருமுக பாசுரத்தில் அடியாருக்கு எளியன் என்று எழுதினார். இவர் அடியேன்னு சொல்றார். அடியேன் என்று சொல்லு நல்ல வார்த்தை தானே. இப்போ யாரும் விரும்புறதா, நான் வந்து அடிமையாக இருக்க அடியேன் சொல்கிறோம், அடியேன் என்ன கையெழுத்து போடுறோம், அதான் அது ஒரு நல்ல வார்த்தையை போய் இவர் வந்து இப்படி எடுத்து சொல்கிறாரேன்னு நீங்கள் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். அடியேற்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. தத்துவனாக பெருமான் இருப்பதை ஒத்துக்கொள்கிறார். தத்துவனாக ஏன் பெருமான் இருக்கிறான்? தத்துவன் இப்போ அண்மையிலே ஒரு விளக்கம் தத்துவன் என்பதற்கு ரொம்ப படித்தவர், மிக படித்தவர். அவர் பேரை சொன்னா சீன்னு என்ன சொல்லுவீங்க, அவ்வளவு உயர்வானவர். அவர் வந்து தத்துவன் என்பதற்கு பொருள் சொல்றார். இந்த பொருள் வந்து இருக்கட்டும், தத்துவன் என்பது வந்து தத்து என்ற ஒரு வார்த்தை இறைவனை குறிக்கும். இந்த துவம் என்ற வார்த்தை இருக்கிறதே, அது வந்து இறைவனுக்கு அடுத்ததாக இருக்கின்ற இரண்டாவது பொருள் அப்படின்னு உரை எழுதுகிறார். இந்த தத்துவத்துக்கு பொதுவாக என்ன அர்த்தம் என்று கேட்டால், தத்து என்பது ஒரு பொருள். இறைவனுக்கு நாம கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒரு பொருள். எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் அந்த பொருளை அதன் தன்மையோடு தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எச்சொல் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அந்த பொருளினுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ ஒரு இந்த பெஞ்ச் இருக்குது, பெஞ்சு வந்து இதை பார்த்தோன்னே இது என்ன மரம், இந்த மரத்தை அவளோடு நமக்கு போச்சு, இந்த மரம் எவ்வளவு நாள் வரும், எவ்வளவு காலம் இதில் அமைந்திருக்கு, மரத்தின் தன்மை என்ன, அப்படியெல்லாம் அந்த பொருளை பற்றி முழுமையாக ஒருத்தன் தெரிந்து கொண்டானேயானால் அவன் தத்துவன், அவ்வளவுதான். தத்துவன்னா இறைவனே நீ நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது, அங்கே போக வேண்டிய நிலையும் கிடையாது. ஆனால் எடுத்ததுக்கெல்லாமே வந்து தற்பத பொருளும் தொம்பத பொருளும் அசிபத பொருளுமே நாம் பேசிட்டு இருக்கோம். தத்துவம் என்று சொன்னாலே அந்த பொருளை பற்றி முழுமையான ஒரு ஆய்வு, அதை பற்றிய குணங்களை தெரிந்து கொள்ளுதல். துவம் என்பதற்கு தன்மை என்று பெயர். அதன் பொருளை அதன் தன்மையோடு தெரிந்து கொள்ளுதல், அதுதான் தத்துவம். இப்போ விநாயகர் அகவல்ல அம்மையார் பாடுகிறார்கள், தத்துவ நிலையை தந்து என்னை ஆண்ட வித்தகன் விநாயகன் சொல்றார். இப்போ தத்துவ நிலையை தந்து என்று சொன்ன என்ன, இறைவன் என்ன நினைக்கிறார், என்ன ஔவையார் கூறியிருக்கிறார் என்று தெரியாது. தத்துவம்னு சொன்ன உடனே தற்பத பொருளும் தொம்பத பொருளும் சேர்ந்திருப்பது அசிபத பொருள், அதைத்தான் சொல்றேன். தத்துவ நிலை என்பது வந்து எந்த ஒரு பொருளையும் அதனுடைய தன்மையோடு தெரிந்து கொள்ளுதல். நமக்கு அப்படி தெரிய தெரியக்கூடிய ஆற்றல் இல்லை. தெளிவா சொல்ல நமக்கு இல்லை. எந்த பொருளையும் அதன் தன்மையோடு நாம பார்க்கறது வந்து விளம்பரத்துல இது என்ன செய்யும்னு போடுறான் ஒரு பொருள். அவன் என்ன போட்டிருக்கானோ அது ஒரு மருந்து, அந்த மருந்துல என்னென்ன இருக்குன்றோன்னா அது நாம நமக்கு என்ன தெரியலன்னு சொல்றேன்னு சொன்னா, இந்த மருந்துகளெல்லாம் சேரும் பொழுது அதிலிருந்து ஒரு பொருள் ஒன்று உண்டாகும். இந்த சில்லற சில்லற மருந்துகளெல்லாம் அதை வந்து அந்த காலத்திலே இவங்க அதாவது வந்து உலகாயுதன் கேட்டான், வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு மூணையும் போட்டால் சிவப்பு வருது. இந்த சிவப்புக்கு மூலம் மூணுலையும் இல்லை, வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இந்த மூன்றிலேயும் சிவப்பு தன்மை கிடையாது. அந்த மூன்றையும் நீ போட்டு நன்றாக வாயில எச்சிலோடு சேர்த்து குழப்பினால் என்ன வரும்னு சொன்னால் சிவப்பு தன்மை வரும். சிவப்பு தன்மை அந்த மூலத்தில் இல்லை. இதுதான் அவன் கேட்ட கேள்வி. நாம் வந்து மற்றதெல்லாம் போய் அவனை வந்து மறுத்துட்டு இருப்போம். இந்த கேள்விக்கு பதில் யாருமே சொல்ல. இந்த மூன்றும் சேர்ந்து ஒரு கலவையை உண்டாக்கினால் அதிலிருந்து மூன்றுக்கும் அப்பாற்பட்ட ஒரு பொருள் தோன்றும். அதுக்கு அவன் எடுத்து காட்டின உதாரணம் இந்த சிவப்பு, இந்த வெத்தலை பாக்க சுண்ணாம்பு சிவப்பு.
அது மாதிரி ஐம்புலன்கள் ஒரு அளவில், இந்த ஐம்பொறிகள் அதாவது ஐம்பூதங்கள் ஒரு அளவில் சேர்ந்தால், அவன் அந்த ரேஷோலாம் இந்த அளவில் சேர்ந்தால் அந்த கலவையிலே தோன்றுவது நீ சொல்ற அறிவு அல்லது ஆன்மா. அது அதாவது உலோகாயுதன் சொன்ன முதல் கொள்கை. இந்த சேர்க்கையினால் உண்டாகிறதுல இந்த அடிப்படை பொருளுடைய தன்மை இருக்குமா இருக்காதா என்பதைத்தான் நாம் நிறுவனம். அதை நாம் இருக்கிறது, அதை நாம் நிறுவுறதே இல்லை. எந்த தத்துவவாதியும் அதை நிறுவலை. வெவ்வேறு கேள்வியை ஒரு கேள்வி கேட்கும்போது வேற கேள்வியை சொல்லி மறுத்துட்டு போயிட்டாங்களே ஒழிய, அவன் கேட்கறது வந்து அடிப்படை பொருளுடைய மாற்றத்திலேயும் அடிப்படை பொருளுடைய தன்மை இருக்கும். புதுசா ஒண்ணு வருதுன்னா காரணம் சொல்லுங்கிறான். இப்ப தத்துவ நிலையை தந்து என்னை ஆண்ட அப்படின்னு சொன்னா நீங்க விநாயகர் என்ன பொருள் காண்கிறீர்கள்? தத்துவம்லாம் படிச்சு விட்டு தத்துவவாதியை வந்தான்னு சொல்றீங்களா நீங்க? அங்க தத்துன்னா தத்துனா கடவுள், துவம்னா ஆன்மா, ரெண்டும் சேர்க்கைன்னு சொல்றீங்க. என்ன என்ன அதுக்கு வந்து விளக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறீர்கள்? ஔவையார் அகவல் விளக்கம் நம்ம பூரா சொல்லிட்டே இருக்கிறோம். தத்துவ நிலையை தருதல் என்பது வந்து எந்த பொருளை எடுத்தாலும் அந்த பொருளுடைய உண்மைத்தன்மையோடு சொல்லக்கூடிய, உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய ஆற்றல் அது ஔவையாருக்கு கொடுத்தது விநாயகப் பெருமான். இப்போ சிவபரம்பொருள்னு சொன்னா நாம பேர் சொல்றோம். அடுத்து கேட்டா சிகாரம் என்பது பரம்பொருளையும் வகாரம் என்பது சக்தியையும் இரண்டன் இணைப்பையும் குறிக்கும் அப்படின்னு சொல்றோம். அனுபவம் நமக்கு உண்டானா இல்லை. இந்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க, பல முறை சொல்லி சொல்லி பழகி போச்சு. ஆனாலும் எடுத்த உடனே சிவான்னு சொன்னால் அதுக்கு ஒரு அர்த்தத்தை சொல்லிட்டே இருப்போம். மாற்றி நம்ம சொல்றதுக்கு இல்லை. அனுபவம் உண்டானா அதுவும் கிடையாது. புஸ்தகத்தில் உள்ளதை நாம் வந்து தப்பில்லாமல் சொல்லிட்டு இருப்போம், அவ்வளவுதான். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தத்துவ நிலை என்பதாக ஒவ்வொரு பொருளுக்கும் உண்டு. இப்போ வெத்தலைன்னா அதுக்கு என்ன பொருள்? அது தத்துவ நிலை. அது முழுவதும் எனக்கு அருளி செய்தவன், நான் அதை அனுபவித்தேன். தத்துவ நிலையை அனுபவித்தார்கள். அதன் பிறகு இது அவனே கொடுத்தது. அதன் பிறகு அது அதை உணர்ந்து என்ன பிரயோஜனம்? உலகத்தில் உள்ள பொருள்கள் எல்லாவற்றையும் நான் தெரிந்து கொள்கிறேன், அதனுடைய உண்மைத்தன்மையும் தெரிந்து கொள்ளுகிறேன், என்ன பிரயோஜனம்? அதற்கு பிறகு ஔவையார் சொல்லுவது, அதற்கு மேலே அருள் நிலையை தந்து என்னை ஆண்டவன். தத்துவ நிலையை தருதல் பெரிய ஆட்சி இல்லை. தத்துவ நிலையை தந்து அதன் பிறகு அந்த பொருள் எப்படிப்பட்ட அருள் தன்மை உடையது என்று திருவருள் உணர்வையும் திருவருள் அனுபவத்தையும் எனக்கு தந்தவன் நீ. அது அதற்கு மேல அது நாம தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக அந்த பாராயணத்தில் அப்படியே போயிடும். தத்துவ நிலையை தருதல் என்றால் என்ன? நமக்கு நேரம் இல்லை அதெல்லாம் கேட்டு சிந்தித்து என்ன நமக்கு தத்துவ நிலை கை வந்ததா அப்படின்னு பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் கிடையாது. அப்படி வரலன்னா கவலை வரும். கவலை வந்துன்னு சொன்னால் அப்புறம் சாப்பிட மாட்டோம், அப்புறம் வந்து தற்கொலை பண்ணிக்கொள்ளும். இவ்வளவு நாளும் நாம் வந்து இதை படித்தோமே அதை படித்தோமே நமக்கு தத்துவ நிலை வரலன்னு கவலைப்படுவோம். ஆனால் நாம் வந்து தெரி அது அது எது தெரியுது எது தெரியலன்னு கவலைப்படுறதே கிடையாது. கவலைப்பட்டால் நாளைக்கு வந்து இருக்கிறதும் போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். பெருமாட்டி சொல்லுவது என்னன்னு கேட்டால், தத்துவ நிலையை தந்தாய், பொருளும் பொருள் தன்மையும். இறைவனாய் இருந்தாலும் கூட அவனுக்கு இதுதான் தன்மை என்பதை நான் உணருமாறு அனுபவத்தில் தந்தாய். என்னை ஆளுதல் என்பது அருள் நிலையில் ஆண்டாய். தத்துவ நிலையை தந்து என்னை ஆண்ட வித்தகன் விநாயகன் விரைகடல் சரண் அப்படி அவர் சொல்றார். எதுக்கு சொல்ல வரேன், இந்த சொல்லாட்சியை நாம வந்து உணர்ந்து கொள்ளவில்லை என்றாலும் கூட கேவலப்படுத்தி விடக்கூடாது. நம்ம தெரியலன்னா அதுக்காக உரை எழுதும்போது வந்து நாம் இதை செய்யலாம் என்பதாக கேவலப்படுத்தக்கூடாது. போல தத்துவம் என்று சொன்னாலே வேறொன்றும் இல்லை. தத்து என்றால் இறைவன், துவம் என்றால் ஆன்மா. அந்த அர்த்தம் இருக்குது. அந்த டிக்ஷனரியில் உள்ள அர்த்தத்தை அப்படியே நாம் எழுதுறதா என்ன? த தத்துவமசிக்கு உள்ள அர்த்தத்தை இங்கே தத்துவம் என்பது பொருளும் பொருள் தன்மையும். இப்போ இந்த ஒலிபெருக்கு இருக்குது, இது இதுக்கும் எனக்கும் எவ்வளவு நாளாக தொடர்பு நான் நினைக்கிறது உண்டு. நம்ம ஞானியார் சாமிகள் காலத்தில் இந்த மாதிரி ஒரு கருவி இல்லையேன்னு சொல்லிவிட்டு இப்போ இதுக்கு எனக்கும் தொடர்பு உண்டு. நான் வந்து கையில் பிடிச்சும் பேசியிருக்கிறேன், நின்றுட்டும் பேசியிருக்கிறேன், உட்கார்ந்த போதும் பேசி. இதை பற்றி எனக்கு என்ன தெரியும்னு கேட்குறேன். இதற்கும் எனக்கும் அனுபவம் உண்டு. இப்படி அப்போ தட்டினா எல்லாரும் அப்படி தான் தட்டுவாங்க, சத்தம் கேட்கும், அதிகமாகும், எல்லாம் சரி, வாஸ்தவம் தான். இந்த தொழில் இதனோட டெக்னிக்ஸ் இருக்குது, இதற்கு எனக்கு என்ன தெரியும்? எனக்கு தெரியாது. இது ஏதாவது ஒரு இது இல்லை கொஞ்சம் தள்ளி வச்சு அவன் அதெல்லாம் தெரியாது. ஆனால் எனக்கு அனுபவம் இல்லைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. இவ்வளவு நாள் உட்கார்ந்துருக்கிறேன் இதுக்கு முன்னால். அதனால் அனுபவம், அனுபவத்தில் ஒன்றை தருதல் என்பது பெரிய விசேஷம். அதில் அவங்க சொல்றாங்க தது துவம், தத்துவம், அந்த நிலையை எனக்கு கொடுத்து அனுபவத்தை கொடுத்து அந்த நிலையில் என்னை நிறுத்தியும் இருக்கிறேன். கொஞ்ச காலம் நான் வந்து இந்த தத்துவத்தை இருந்தால் தத்துவத்தை இருந்தால் நிறுத்தியிருக்கிறேன். அப்படி நிறுத்தி கடைசியில் என்னை நீ அருளால் ஆண்டு கொண்டிருக்கிறாய் என்று விநாயகப் பெருமானுக்கு அவர் அமைக்கிறார். இந்த அங்கே சொல்றார் அதை மாதிரி தயா ஆன தத்துவன்.
ரொம்ப பெரிய விஷயத்தை ரொம்ப எளிமையாக சொல்றார், அவ்வளவுதான். நாம வந்து அந்த வரி தாயிற் சிறந்த தயாவான தத்துவன், அப்புறம் தாயிற் சிறந்த தயா, தாய், அப்புறம் அதுக்கு ஒரு உருவு ஒன்று போடுறார், தாயன். தாயன் தாயை போல சொல்லலாம். இவர் சொல்றது தாயை விட. என்ன மாற்றம் கண்டார் இவர்? தாயை விட, தாயிற் சிறந்த தயா ஆன தத்துவன். அவ்வளவும் அவர் வந்து நமக்கு புதுமையான செய்திகளை சொல்லி அனுபவிக்க சொல்றார். பெருமானை இந்த மாதிரி நீங்கள் அனுபவியுங்கள் அப்படின்னு சொல்றார். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு நாயை விட கேவலமாக கிடந்தேன் அப்படின்னு பொருள். தமிழ்நாட்டில் இருபதாம் இருபத்தோராம் நூற்றாண்டிலேயா இவர் பேசுறார். மனிதர்களை விட மிக உயர்ந்த நிலையில் இருக்கின்றன அவைகள். அதுக்குன்னு தனியா காரு, பிஸ்கட்டு, அது இது நமக்கு கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் அதுக்கு வந்து கிடைக்குது. அந்த மாதிரி வந்து ஒரு உயர்ந்த நிலையில இருக்குது. யாரும் என்னை சீண்டவில்லை, யாரும் என்னை பொருட்படுத்தவில்லை. ஆக உலகத்தில் பொருள்படுத்தப்படாத ஒன்று நாய். இது நீங்க ஒத்துக்கொள்ள, நீங்க மணிவாசகர் சொல்வதை நாம் அந்த கோணத்தை அதை பார்க்கவே இல்லை. அன்பர் ஒரு கேள்வி கேட்டார். சுந்தரர் இந்த நில நில உலகத்தில் வாழ்ந்ததுல வந்து திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து ரெண்டே வருஷம், ரெண்டு வருஷத்துல ரெண்டு மனைவி, அதுல டைவர்ஸ், இதுல விஷயம் அவ்வளவு வந்துருது. ரெண்டே வருஷம்தான், ரெண்டு கல்யாணம் தேவையா? ஓகே, ஒருத்தர் கேட்டார், சொல்றேன். ஓகே, டீ சாப்பிடும்போது கேட்டார், சொல்றேன். அது காதல் ரெண்டு பேர் மேல ஒரே நேரத்தில் வருமா? காதல் வர்றதை பத்தி இப்போ எல்லாம் பேசுறாங்க. ரெண்டு பேர் மேல ஒரே நேரத்தில் காதல் வருமா?
இப்போ வந்திருக்குது, அதுக்கு அனுபவிச்சிருக்காரு, நமக்கு வரலாறு வருது, நாம் இது பண்ணுறோம் எல்லாம். தத்துவ முறைப்படி ரெண்டு பேர் மேலே ஒரே சமயத்தில் காதல் வராது. என்ன சொல்லலாம், இது கைலாயம் ஆனாலும் அங்கே வரும் போல் இருக்குது அப்படி. கைலாயத்தில் காதலே வராது. என்ன இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் கொண்டு போய் அவரை மாட்டி விட்டு, எங்க சிவபிரகாசர் தான் சொல்கிற இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் வந்து வாதத்துக்கு நிலைக்காது, இதை எடுத்துக்காதீங்க. நீங்கள் இங்கே என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், அந்த வேற்று இதில் திருமணம் செய்து கொண்டார் அவர் பரவைநாச்சியார் வந்து. அதுக்கு அந்த அர்த்தம் இல்லை. உருத்திர உருத்திரர்கள், அந்த உருத்திர கணிகை அம்மையார் பெயர், அது பரவைநாச்சியார் உருத்திர கணிகை. உருத்திரனுக்கு தனியாக கோயில் நம்ம நில உலகத்தில் இல்லை, சதாசிவத்துக்கு தான் கோயில், உருத்திரனுக்கு இல்லை. அதனால பதி இலார், அவருக்கு பதி யார்? உருத்திரன். உருத்திரன் என்ற ஒரு பெயர்ல இங்க ஒரு பரம்பொருள் கிடையாது. அதனால அவங்க என்ன பேர் வச்சாங்கன்னா பதியிலார் என்று பேர் வச்சு, பதியிலான்னு சொன்ன உடனே இந்த தாசி குலத்தை சேர்ந்தவர்கள் நாம் வந்து ஒரு பொதுவாக ஒரு பேர் வச்சுட்டோம். அவங்க வந்து தாசி குலத்தை சேர்ந்தவர்களும் இல்லை. அதாவது வந்து கணிகை என்பவருடைய நோக்கம் வந்து யார் தலைமை உடையவன் என்று கருதினாலோ அவளுக்கு எப்பொழுதும் தொண்டு பூண்டு ஒழுகுபவள், அவ்வளவுதான் கணிகை என்பதற்கே பொருள். இங்க வந்து உருத்திரனுக்கு கோயில் இல்லை, இங்க சிவனுக்கு அதுலேயும் வந்து சதாசிவத்துக்கு தான் இங்க கோயில் உண்டு. அதில் பதியிலான்னு சொன்னாங்க. நாம் வந்து பதியிலாறில் போய் திருமணம் செய்து கொண்டாரே அப்படின்னு சொல்லிவிட்டு அது அங்கேயே அந்த காதல் இருந்ததுன்னு சொல்லிவிட்டு ஒரே கா சுப்பிரமணிய பிள்ளை போன்றவர்களெல்லாம் வந்து இது இந்த கைலாயத்தை நிகழ்ச்சியை எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டாங்க அவங்க. நில உலகத்தை நடந்தது. நாம் ஏன் சொல்றோம்னு சொன்னால், சுந்தரரே சொல்லுகின்ற பரவநாச்சியாரை பற்றியும் சங்கில நாச்சியாரை பற்றியும் சுந்தரரே சொல்லுகிறார். பறவை என்பது என் வாழ்க்கையில் பறந்துபட்டு நின்று என்னை ஆண்டு கொண்டு என்னை செயல்படுத்திய ஒரு பொருள். ஏழு பிறவிகளிலேயும் ஏழு ஏழு பிறவிகள் இருக்கிற எல்லா பிறவிகளிலேயும் என்னை சுழன்று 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 பறந்து திரிந்து அமைந்த ஒரு உயிர் பறவை. அந்த பறவையை மண்ணுலகம் தன்னுள் விழுங்கி விட்டது. விழுங்க வைத்தது பரம்பொருள். அதனால திருவாரூர்ல மர பறவை உன் மண் தளி என்று இருக்குது. பறவை உன் மண் தளி. இந்த மண் கோயில் பறவையை சாப்பிடு, அதாவது ஏழு ஏழு பிறவிகளாக தொடர்ந்து வருகின்ற இந்த உறவு இருக்கிறதே, அவளுக்கு அந்த உயிருக்கும் எனக்கும் உள்ள உறவு இருக்கிறதே, அந்த உறவை முழுவதும் சாப்பிடுகின்ற அந்த உறவு வளர்ந்து கொண்டே போனால் அடுத்த பிறவி அடுத்த பிறவி வளர்ந்து கொண்டே போயிடும். ஆனால் அந்த உறவை